கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாசி மாதத்தினுடைய பலன்கள் நம்ம பார்க்கும்போது மிக விசேஷமான யோக பலன்கள் 12 ராசிகளுக்கு கிடைக்கப் போகிறது. மாசி மாதத்தில் கிரகத்தின் சஞ்சாரம் நம்ம பார்க்கும்போது சூரிய பகவானோட தன்னுடைய பகை கிரகமாகிய சனி பகவானோடு சேர்ந்து கும்பத்துக்கு செல்கிறார் மாசி மாதத்தில். ஆக இன்னும் தை மாதத்துக்கு சில நாட்டுகள் இருக்கின்ற நேரத்தில் நம்ம மாசி மாதத்தினுடைய விசேஷமான பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஆக சூரிய பகவான் சனி பகவானோட இணைந்து புத பகவானோடு இணைந்து நமக்கு கும்பத்தில் இருக்கின்றது. ராகு பகவான் மீனத்தில் உச்ச சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். இது ஒரு விசேஷமானது. ஏன்னா சுக்கிரன் உச்சம் பெறுது என்பதே மகத்தான ஒரு விஷயம். உலகத்தில் எல்லா வகையான சுகங்கள், சுகபோகங்கள், ஆடம்பரமான நிலைகள் உண்டாகும் என்பதை சுக்கிரன் உச்சம் எடுத்து காட்டுகிறது. குரு பகவான் ரிஷபமனையில் இருக்கிறார். செவ்வாய் பகவான் வக்கர நிவிருத்தி அடையிறதுக்கு உண்டாகிற நிலையில மிதுனத்தில் இருக்கிறார். கேது பகவான் கன்னி ராசியில் இருக்கிறார். இத்தகையான ஒரு அமைப்புகளை கொண்டு நமக்கு நவக்கோள்களின் சஞ்சாரத்தின் அடிப்படையில் மாசி மாதம் எப்படி இருக்கிறது, ஒரு நபருக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒவ்வொரு ராசிக்கு நம்ம பார்க்கும்போது மாசி மாதத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படி நம்ம பார்க்கும்போது மாதத்தில் நமக்கு மிக விசேஷமானதாக செவ்வாய் பகவான் 27ஆம் தேதி வக்கர நிவிருத்தி அடைகிறார். 24ஆம் தேதி புத பகவான் தன்னுடைய நீச்சு வீடாகிய மீனத்துக்கு செல்கிறார். ஸோ அங்கே மறுபடியும் நீச்ச பங்கு ராஜயோகம் ஏற்படுகிறது. இது விசேஷமான யோகம். ஆக மாசி மாதத்தில் நீச்ச பங்கு ராஜயோகத்தால் மகத்தான நன்மைகள் பெறப்போகும் ராசிகளை ஒவ்வொன்றும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா யோகங்கள் அடிப்படையில் தான் ஒரு மனிதனுக்கு யோகம் என்றால் நிறைய பேருக்கு இங்கே புரியறதில்லை. யோகம் என்றால் நீங்கள் முன்ஜென்மத்தில் செய்த புண்ணிய வினைக்கேற்ப கிரகங்களின் இணைவு என்பது, அந்த இணைவு என்பதே யோகமாக மாற்றப்படும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லக்கூடிய புத சுக்கிரன் இணைவு என்பது. இப்போ புதன் சுக்கிரன் உச்சம் அடைகிறார், புதன் நீச்சம் அடைகிறார், இவங்க ரெண்டு பேரும் சேர்றாங்க. சுக்கிரன் ஆடம்பரமான வஸ்துக்கள், ஒரு அழகான சொகுசு வாழ்க்கை, எல்லா விதமான சுகபோகங்களை அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். புதன் நீச்சம் அடையும் போது புதன் சுக்கிரன் சேரும்போது லட்சுமி நாராயண யோகம், எளிதாக செல்வங்கள் அடையக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் நீச்சபங்கராஜ யோகம் பெறுகிறது. இந்த நீச்சபங்க ராஜயோகத்தால் 12 ராசிகளுக்கு என்னென்ன நடக்கப் போகிறது என்பது நம்ம தெளிவாக பார்க்கலாம். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கு உண்டாகின அற்புதமான மாசி மாதத்தினுடைய பலன், அதாவது நமக்கு 13 பிப்ரவரியிலேருந்து 14 மார்ச் வரை இருக்கின்ற காலகட்டம், இந்த மாசி மாதத்தில் எத்தகைய யோகங்கள் 12 ராசிகள் பெறப்போகிறார்கள் என்றது விரிவாக பார்க்கலாம். நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான யோகம் என்னென்றால், ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் வந்து நமக்கு வந்து ராசிக்கு 3ஆம் பாவத்தில் இருக்கிறார். ராசிநாதன் வலுவடைகிறாரா அப்படின்றாலும் செவ்வாய்க்கு வந்து 3ஆம் இடமும் உகந்த இடம்தான். ஏன்னா அது முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த இடத்துல தன்னம்பிக்கைக்காரக்கனாகிய செவ்வாய் பகவான் வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறது தன்னுடைய சுய முயற்சிகள் மூலமாக மகத்தான வெற்றி பெறுவார் என்றது உறுதியான உண்மை. ஆக ராசிநாதன் 3ல செவ்வாய் அமர்வது என்பது சிறப்பான யோகத்தை தரும். தன்னுடைய 4ஆம் பார்வையாக உங்களுடைய கடனஸ்தானத்தை பார்க்கும். ஆக சில எதிரிகள் கடன்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன்னுடைய 7ஆம் பார்வையாக தனுசு ராசியும் பார்க்கிறார். அது உங்க ராசிக்கு வந்து பாக்கியஸ்தானம். ஆக சொத்துக்கள் விஷயத்தில் ஏதாவது வில்லங்கம் இருந்தால் அது கிளியராகிவிடும். தொழில் ஸ்தானத்தையும் 10ஆம் வீட்டையும் பார்க்கிறார் செவ்வாய் ராசிநாதன். ஆக உங்க ராசிநாதன் வலிமையான நிலையில் இருக்கிறார். வெற்றி மேல வெற்றி கொடுக்கக்கூடிய தன்னம்பியோடு கூடிய எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு விரிவாக பெறக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. தனஸ்தானத்துல வந்து குரு பகவான் இருக்கிறார். இது ஒரு மிக சிறந்த ஒரு அமைப்பு. ஏன்னா குரு வந்து 2ல இருக்கிறது என்பது ஒரு செக்யூரிட்டியான ஒரு தனநிலைகள் நமக்கு கொடுப்பார். குடும்பத்தில் ஒரு அமைதி நிலவும் என்பது. ஆக போதுமான பணம் நமக்கு வந்து வீட்டில் இருக்கும்போது தான், 2ல குரு இருக்கும்போது போதுமான பணம் நமக்கு வீட்டில் இருக்கும். காரணம் உங்கள் பாக்கியாதிபதி தான் 2ல இருக்கிறார். ஸோ பாக்கியத்தின் மூலமாக குடும்பத்தில் செல்வ சம்பத்துகள் எதிர்பாராத தனவரவுகள் இருக்கிறது என்பது உறுதியான உண்மை. 3 6 கூடிய புத பகவான் வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்தில் இருக்கிறார். இது ஒரு விசேஷமான நன்மை. ஆக 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறது என்பது சிறப்பு. ராசிக்கு 11ஆம் இடத்துல உங்களுக்கு ஒரு 3 கூடி 3 6 கூடிய புத பகவான் இருக்கிறார். ஸோ வழக்கு சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் சனி பகவான் வீட்டில் இருக்கிறது வழக்கு வாஜ்யங்களில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்பது உறுதியான உண்மை. 4ஆம் பாவத்துக்குரிய சந்திர பகவான் நமக்கு விசேஷமாக இருக்கிறதுனால குழப்பமாக வேண்டிய அவசியம் இல்லை. நினைச்ச காரியங்களை விரைவாக முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து தந்துவிடும். 5 கூடிய சூரிய பகவான் வந்து உங்களுக்கு 11ஆம் இடத்துல தன்னுடைய பகை கிரகத்தோடு சேர்ந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறார். சூரியனுக்கு 11ஆம் இடம் உகுந்த இடம். 5 கூடிய சூரியன் வந்து 11ஆம் இடத்தில் இருந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கிறது என்பது, அதுவும் புதனோடு இணைந்து புதாதித்ய யோகம் பார்க்கிறது என்பது மிக நன்று.
ஆக 5ஆம் இடத்தையே சூரிய பகவான் பார்க்கும்போது உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கும். பித்ருகள ஆசி என்பது உறுதியாக கிடைக்கும். 7 கூடி சுக்கிர பகவான் வந்து உச்சத்தில் இருக்கிறார். 2 7 கூடிய சுக்கிர பகவான் உச்சத்தில் இருக்கிறார். தனாதிபதி உச்சம், களத்திர ஸ்தானாதிபதி உச்சம். ஆக தொழில் ரீதியாக நமக்கு வந்து 2 7 கூடியவன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகுவோடு சேர்ந்து அமர்கிறார். ஆக 12ல சுக்கிரன் அமரும் போது, 2 7 கூடிய சுக்கிரன் அமரும் போது நமக்கு இந்த பிரயாணங்கள் மூலமாக செலவு அல்லது சுற்றுலா பயணங்கள் அல்லது சொந்த பந்தங்கள் மூலமாக அல்லது காது குத்து முதல் கல்யாண காட்சி வரை சுபவிரயங்களாக காட்டுகிறது. 12ஆம் இடத்துல சுக்கிரன் வர்றது என்பது களத்திரக்காரக்கன் இருக்கிறதுனால சிலர் கல்யாணங்கள் உங்கள் தலைமையில் நின்று செய்யக்கூடிய நிலைகள் என்பது ஏற்படும். ஆக 12ஆம் வீட்டில் சுக்கிரன் ராகோடு சேர்ந்து எதிர்பாராத தனயோகம் என்பது விலை உயர்ந்த பொருட்டுகளை வாங்கி நீங்கள் மகிழ்வீர்கள் என்பது உறுதியான உண்மை. அஷ்டமாதிபதியாக செவ்வாய் வர்றதுனால அவர் வந்து 3ஆம் பாவத்தில் இருக்கிறது சிறப்பு, பிரச்சனை இல்லை. பாக்யாதிபதி 2ல இருக்கிறது எதிர்பாராத தன சம்பத்துகளை அள்ளித் தருவான். 10 கூட தொழில் ஸ்தானாதிபதி 11ல வக்கரத்தில் இருக்கிறது மிக நன்று. தொழிலில் எதிர்பாராத தனயோகம் உங்களுக்கு. அவர் பாதகாதிபதி 11 கூடியவன் பாதகாதிபதியாக சரலக்னங்களுக்கு இருக்கிறதுனால நமக்கு வந்து எதிர்பாராத தனம் வரும். செய்யும் தொழில் எதிர்பாராத தன அதிர்ஷ்டங்களை தேடி வரும். விரையாதிபதி குரு பகவான் நமக்கு 2ல இருக்கிறதுனால அந்த குடும்பத்தில் சுப செலவுகள் தேடி வரும். இது மாசி மாதத்தினுடைய நன்மை. ஆக மாசி மாதத்தினுடைய அட்வான்டேஜ் நம்ம பார்த்தா 5 திருப்பங்கள் நமக்கு தெளிவாக தெரிகிறது. 1, மனை அல்லது வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது இருக்கிறது. வீட்டில் வந்து மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய பாக்கியம் என்பது, வராத காசு தேடி வரும் என்பது, புதுசாக வீடு அல்லது மனை வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது, அரசாங்க உத்தியோகத்துக்கு ஆவணை என்பது, இது போன்ற நல்ல விஷயங்கள். ஏன்னா சூரிய பகவான் சிம்மத்தினே புதனோடு சேர்ந்து 5ஆம் வீட்டுன்னு பார்க்கறதுனால ஏற்கனவே நீங்கள் அரசு சார்ந்த எக்ஸாம்ஸ் எழுதியிருந்தால் அதில் நன்மை பெறதுக்கு உண்டாகின வழி. ஆக மேஷராசி அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு முன்னேற்றம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கேத்தோட நட்சத்திரமாக இருக்கிறதுனால, கேது வந்து புதனுடைய வீட்டில் இருக்கிறதுனால உத்தியோகத்தில் உயிர்வு என்பது காணப்படும். எதிர்பாராத தன செலவுகள் என்பது அவங்களுக்கு வந்தாலும் எதிர்பாராத தன வரவு என்பது தேடி வரும். உத்தியோகத்தில் உயர்வு என்பதை எதிர்பார்க்கலாம். பரணி நட்சத்திரம் சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறதுனால எதிர்பாராத அல்லது வெளியூரில் வெளி மாநிலங்களில் நீங்கள் புதிய தொழில் ஆரம்பத்துக்கு உண்டாகின வழி அல்லது சுற்றுலா பயணங்கள் அதிகமாக செல்லும் வாய்ப்பு என்பது, நினைச்ச காரியங்கள் உடனுக்குடன் செலவுகளை கட்டுக்குள்ளிருந்து மிக நன்மைகள் நடக்கும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் 5 கூடியவன் 11 நின்று 5ஆம் பாவத்தில் பார்க்கறதுனால அரசு சார்ந்த தொழில்கள், அரசு சார்ந்த உத்தியோகத்தில் அல்லது அரசாங்க உத்தியோகத்துக்கு உண்டாகின வாய்ப்புகளை தேடி வரும். ஆக 3 நட்சத்திரத்துக்கு மாசி மாதத்தில் மிக நன்மைகள் உறுதியாக நடக்கும் என்றதில் மாற்று கருத்து கிடையாது. சர்வேஜனா சுகினோ பவந்து.